பொன்னம்மாள் தெருவோரம் ஒரு பூக்கடை வைத்திருந்தாள். ஒருநாள் பொன்னம்மாளின் பூக்கடைக்கு பத்மா பூ வாங்க வந்திருந்தாள். அதே நேரம் பத்மாவின் பக்கத்து வீட்டு தோழி புவனாவும் பூக்கடைக்கு வந்திருந்தாள். அப்பொழுது புவனா பத்மாவிடம், இப்பவெல்லாம் உன்னை வெளியிலேயே பார்க்க முடியவில்லை, கோயிலுக்கும் வருவதில்லை, கணவனே கண்கண்ட தெய்வம் என்று கணவரையே தெய்வமாகத் தொழுது வீட்டிலேயே இருக்கிறாயா என்று நக்கலாகக் கேட்டாள். இதைக் கேட்ட பத்மா ஆமாம் என்பது போல புன்னகைத்தாள். இதை கவனித்த பூக்கடை பொன்னம்மாள் புவனாவை பார்த்து, கணவனை மட்டும் கடவுளாக தொழுகிற ஒரு குடும்பப் பெண் மிகவும் சக்தி பெற்றவளாக ஆகிறாள். வானத்தைப் பார்த்து மழையே பெய் என்று சொன்னால் மழை பெய்துவிடும். அந்த அளவுக்கு சக்தி உடையவள் என்று கூறினாள் பொன்னம்மாள்.